ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், கீரை சாதம், அப்புறம் வாழைக்காய் வறுவல். இதுதான் இன்றைக்கான சாப்பாடு. பாருங்கள், சாப்பாடு போட்டுக்கலாமா? வாழைக்காய், இதுதான் இன்றைக்கான சாப்பாடு. எனக்கு இந்த வீ இந்த உணவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த உணவு எனக்கு ரெடி பண்ணுறதுக்கு இறைவன் எனக்கு தெம்பு கொடுத்ததுக்காக நன்றி சொல்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். தயவுசெய்து இந்த வீடியோ பாருங்கள், உதவி பண்ணுங்கள் மக்களே. இப்போ எல்லாத்தையும் மூடி வச்சிடலாம். பாய் மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் தயவுசெய்து.